நீங்கள் பார்த்து புக் பண்ணிக்கலாம். நாங்கள் சென்ட் பண்ணி விட்ருவோங்க. அதுக்காக நீங்கள் பேமெண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் தரும். எல்லா ஒரு கிளைமேட்டுக்கும் வளரக்கூடியது. நீங்கள் செம்மண்ணாவது களிமண்ணாவது அடியில் இருக்குது. இது எல்லாம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பெருசாக வரும். ஓகே, லீஃப் வந்து பார்த்தீங்கன்னா பிராட் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் இருக்குது பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்குன்னு நல்லா ரெட்டு கலரில் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃப்ரூட்டு வச்சா மட்டும் தான் நல்லா க்ரோத் இருக்கும். சீத்தாப்பழத்துக்குலாம் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பிளேஸில் தான் நல்லா இருக்கும். ஏன்னா பழத்தோட டேஸ்ட் அருமையாக இருக்கும். இந்த பிளான்ட்லாம் வேணும்னு நினச்சா நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா இலையெல்லாம் கம்மியாக இருக்கும். இங்கே பாருங்கள், எல்லாமே ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆயிருக்கு. மாதிரி வந்து கருப்பு கருப்பாக இருக்குது. என்ன பண்ணுறது கேட்டிங்கன்னா இலையெல்லாம் ட்ராப் ஆகி தான் அந்த மாதிரி நியூ லீஃப் வரும்போது எல்லாமே இந்த லாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காய் வச்சிருக்குன்னு பாருங்க. ஓகேனா ஒன்று சாஃப்டாக இருக்குங்க மேலே. Hi friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறாங்கன்னா வச்சுக்கோங்களேன், அரிய வகையான பல செடிகள் புதுசாக வந்துருக்கு. ஸ்டாக் வீடியோ போ லைனாக போட்டு வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் த்ரீ வீடியோ. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் எக்ஸாக்ட் என்னென்ன கலெக்ஷன் இருக்கோ லைனாக வரும். நீங்கள் பொறுமையாக பார்த்தீங்கன்னா அந்த செடியை எப்படி வளர்க்கணும், எந்த மாதிரி முறையில் வளர்த்தா நம்மக்கிட்ட காய் வரும், நம்ம கிளைமேட்டில் இது காய் வருமா அப்படின்ற வீடியோ தான் இது. ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்பாங்க, தம்பி இதெல்லாம் நம்ம ஊர் காய்க்குமா, இந்த செடி காய்க்குமா, அந்த செடி காய்க்குமான்னு. எல்லாமே காய்க்குதுங்க. அதுக்கான வந்து காலநிலையும் அதுக்கு ஏற்ற மாதிரி மண்ணும் போட்டு நம்ம பராமரித்தா போதும், கண்டிப்பாக எல்லாமே காய் காய்க்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட செடிகளெல்லாம் புக் பண்ண நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஆயிரம் மெசேஜ் போட்டிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக கேட்லாக் வந்துடும். அதில் செடிகளோட ப்ரைஸ் எல்லாமே இருக்குது. நீங்கள் பார்த்து புக் பண்ணிக்கலாம். நாங்கள் சென்ட் பண்ணி விட்ருவோங்க. அதுக்காக நீங்கள் பேமெண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் பேயில் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் பேமெண்ட் பண்ணியாச்சுன்னா மேட்டூர் பார்சல் சர்வீஸ். ஓகேங்களா? எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட் உங்களுக்கு பக்கமாக எங்கே இருக்கோ அங்கே தான் நீங்கள் போய் கலெக்ட் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதுதான். ஏன்னா வந்து ஹோம் டெலிவரி கிடையாதுங்க. ஏன்னா நாங்கள் எவ்வளோ ஒரு பெரிய பெரிய பிளான்ட்ஸ் மூணு அடி நாலு அடி அஞ்சு அடி பிளான்ட்ஸ்லாம் நாங்கள் சென்ட் பண்ணுறோங்க. அந்த மாதிரி நல்லா பெஸ்ட்டான பிளான்ட் கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை யார் யாருக்கெல்லாம் பிடிக்குதோ, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்களோட யாராவது நிறைய பேர் செடிகளை வளர்க்க விரும்புவாங்க. மொட்டை மாடியிலாவது தே மொட்டை மாடியிலே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சின்ன இடம் இருக்குது தம்பி, நான் அதிலே வளர்க்கணும், காய்கள் சாப்பிடணும் ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி வளர்க்க நிறைய பேர் ஆசைப்பட்டு வளர்த்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ரேரான ஃப்ரூட்ஸ் வேணும், அந்த மாதிரி பல செல்ல வேணும், உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுவோம். ஓகேங்களா? இப்போ வாங்க டைரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இப்போ ஃபஸ்ட்டு பார்க்குற செடி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி கொய்யா பழங்க. ஓகேங்களா? என்னடா கொய்யா பழத்தை இவ்வளோ ரகம் இருக்கிறதானா, நம்மக்கிட்ட கொய்யா பழத்தில் கிட்டத்தட்ட பதினஞ்சு ரகம் கிட்டே இருக்குங்க. ஓகேங்களா? தைவான் பிங்க் ஆகுது, ஜப்பான் கொய்யா ஆகுது, அப்புறம் அர்க்கா கிரணி, L forty nine, spring Goa, இது மாதிரி அடிக்கிட்டே போகலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒன் ஆஃப் the variety வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி கொய்யா. ஓகேங்களா? இந்த இது பார்த்தீங்கன்னாவே தெரியும், என்ன தம்பி இது குரோட்டன் சேலை மாதிரியே இருக்குது, இது வந்து கொய்யா பழ செடியான்னு கேட்டிங்கன்னா இது கொய்யா பழ செடி தான். இது நம்ம ஊருக்கு வருமானு கேட்டிங்கன்னா நம்ம ஊருக்கு வரக்கூடிய கொய்யா தான். நீங்கள் டைரெக்டான சன்லைட்டில் வச்சா மட்டும்தான் இது காய்கள் வருங்க. டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். ஓகேங்களா? ஒரு லைட்டாக புளிப்பு, மற்றபடி ஸ்வீட் வேறு லெவலில் இருக்கனால ஒரு இனிப்பான ஒரு கொய்யான்னு சொல்லலாம். தேன் சுவை உள்ள ஒரு கொய்யா பழம்னு சொல்லலாம். அது பழத்தோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குட்டி குட்டியாக மீடியம் சைஸ் நாட்டு கொய்யா பழ சைஸ் தான் காய்க்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரெண்டு டைப் ஆஃப் இருக்குது. வந்து எல்லோ ஸ்ட்ராபெரி இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் ஸ்ட்ராபெரி கொய்யா இருக்குது. ஓகேங்களா? இந்த எல்லோ ஸ்ட்ராபெரி கொய்யாக்கும் ரெட்டுக்கும் என்ன தம்பி வித்தியாசம்னா கலர் மட்டும் தான் வேரியேஷன் ஆகும். உங்களுக்கு மற்றபடி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் காய்க்கும், இது பார்த்தீங்கன்னா ரெட் கலர் காய்க்கும். ரெண்டோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும் ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா மதர் பிளான்ட்டு லேண்டில் நெட்டு கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மந்த்து ஆயிடுச்சு. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் எல்லாமே வச்சுச்சுங்க ஓகே. நம்மக்கிட்ட வந்து நேரில் வரவங்களாவது இல்லை நம்மளோட லேபர்ஸ் ஆகுது, நம்மளோட தம்பி, இது மாதிரி எல்லாமே சொந்தக்காரர் வந்தால் கூட பிச்சு பிச்சு சாப்பிட்றாங்க. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு காய் வச்சிருக்கு பாருங்க, ரெண்டு மூணு காய்கள் இருக்குது, உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், பிஞ்சுகளோட சைஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு ஓகேங்களா. ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு பிஞ்சு இருக்கா. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பழம் இப்போ தான் கலர் மாறிட்டே இருக்குது ஓகேங்களா. இது விட்டா இப்பயே இருக்காது, இப்பயே நான் பறிக்க வேண்டிய நிலமை தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா கலர் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் மாறி இருக்குது பாருங்கள், லைட்டாக ரெட் கலரில் மாறி இருக்குது. ஃபுல்லாக நல்லா ரெட் கலர் மாறினா அற்புதமாக இருக்கும் ஓகேங்களா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கேயும் பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் மாறி இருக்குது பாருங்கள் பழம் ஓகேங்களா. நல்லாவே இருக்குது. இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம பறித்து சாப்பிட்டு பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, ரெண்டுமே அறுத்துடலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா திருப்பு க இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. ரெண்டுலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொய்யா பழம் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது இலையோட வித்தியாசம் பாருங்களே. இலையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொய்யா பழம் இலை மாதிரி வராது. நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா குரோட்டன் இலை மாதிரி தான் வரும். நல்லா திக்னஸாக இருக்கும். நல்லா டைரெக்டான சன்லைட்டில் வச்சா தான் வளரும். எல்லா ஊர் கிளைமேட்டுக்கும் வளரக்கூடியது. நீங்கள் செம்மண்ணாவது, களிமண்ணாவது, வண்டல் மண்ணாவது, இல்லை நுரம்பு மண்ணாவது எல்லா மண்ணில் வளரும். இது வந்து மொட்டை மாடியில் வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மொட்டை மாடியில் வச்சுக்கலாங்க ஓகே. ஆனால் டெரஸ் கார்டனுக்கு சூட்டபுளான வெரைட்டி. சூப்பராக ஒரு ஒரு பதினஞ்சுக்கு பதினஞ்சு க்ரோ பேக்கு, இல்லைனா ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி இந்த மாதிரி ஒரு சிக்ஸ்டீன் இன்ச் பாட்டு இந்த மாதிரி இருந்தாவே போதும். நல்லா புஷ் டைப்பில் வளரும். நல்லா ஃப்ளவரிங் வந்து காய்கள் வைக்கும் ஓகேங்களா. அப்படி நல்லா வளர்ந்து போனால் காய்கள் வைக்கலன்னா ஒரு ட்ரிம் பண்ணி விடுங்க. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி விட்டிங்கன்னா போதும். நல்லா புத டைப்பில் பார்த்தீங்கன்னா நாங்களாம் கட் பண்ணி விட்டு வளர்த்து தான். இது பார்த்தீங்கன்னா புத டைப்பில் அந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது ஓகேங்களா. மொட்டை மாடியிலும் வளரும், நம்ம ஊர் கிளைமேட் எங்கே வச்சாலும் வளரும். நம்ம ஊருக்கு எல்லாமே காய்களுக்கும் நல்லா குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த பழத்தோட பாருங்கள் காட்டிடுறேன். பழம் வந்து சைஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா வந்து கோலி சைஸில் இருக்கும் பாருங்கள். என் கையிலேருந்து எவ்வளோ சைஸ் இருக்குன்னு இப்போ நான் சாப்பிட போகிறேன். உங்களுக்கு யாருக்குன்னா வேணும்னா வாங்க நேரில். அவ்வளோ பார்த்தீங்கன்னா சீட்ஸ் இருக்குது, வேறு லெவல் டேஸ்ட் இருக்குங்க. நல்லா அப்படியே அந்த இனிப்பும் அந்த ஸ்வீட்டும் அப்படியே சாப்பிடும்போது தேன் போட்டு அப்படியே எடுத்தால் அப்படியே இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா ஸ்வீட்டாக இருக்குது. ஏன்னா நம்மக்கிட்ட நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி கொய்யா பழம் வாங்கியிருப்பீங்க. டேஸ்ட்டெல்லாம் எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். யாரோட காய் வச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க ஓகேங்களா. ம் பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குது. கேமராமேன் கேட்குறாரு, அவர் கொடுத்துடலாம். வாங்க, இந்த செடி எவ்வளோ ஹைட்டில் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து இந்த ரெட் கலர் ஸ்ட்ராபெரி கொய்யாவோட செடி வந்து நம்மக்கிட்ட எந்த ஹைட்டில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு அடி டு நாலு அடியில் ஃப்ரெஷ்ஷாக நியூ ஸ்டாக் வந்திருக்கு. நீங்கள் ஆர்டர் பண்ணுற செடிகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளான்ஸை நாங்கள் சென்ட் பண்ணுவோம் ஓகேங்க. ஹைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது, தரமாக இருக்குது. ஸ்டெம்லேருந்து எல்லாமே நீங்கள் பார்க்கலாம் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு ஓகேங்களா. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா குரோட்டன் சேர மாதிரி எல்லாம் மாதிரி இருக்கும். பிளான்ட் எல்லாமே நீங்கள் மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், நிலத்துல வச்சுக்கலாம். செடியோட ஹைட் எல்லாமே பார்த்துக்கோங்க. இது வந்து மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் வந்து ஸ்ட்ராபெரி கொய்யாவோட இலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா அதோட இலை வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடாக இருக்கும், கொஞ்சம் பெருசாக இருக்கும் ஓகே. ஆனால் வாங்க இப்போ அது பார்க்கலாம்.
அடுத்து பார்க்குறத பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் ஸ்ட்ராபெரி கொய்யா செடிங்க. ஓகே, ஆனால் இது செடியோட ஹைட் கிட்டத்தட்ட மூணு அடி டு நாலு அடியில் இருக்குது. இது எல்லாம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பெருசாக வரும். ஓகே, லீஃப் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராட் ப்ராடாக வரும். ரெட் கலரோட இலை வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸில் வரும். இது எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக வரும். சூப்பராக இருக்குங்க. பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு பெஸ்ட்டான பிளான்ட்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதை நீங்கள் மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், நிலத்தில் வச்சுக்கலாம், ஈஸியாக வளர்க்கலாம். நல்ல ஒரு சுவையான ஒரு பழம் தாங்க. இந்த கொய்யாப்பழம் சாப்பிட்டா வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி எப்படா காய்க்கும், எப்படா சாப்பிட்லாம்னு அந்த அளவுக்கு ஆசையாக இருக்கக்கூடிய கொய்யாப்பழம் தான் இது. ஏற்கனவே வேணும்னு நினச்சா புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்த செடியை பார்க்கலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறதா பார்த்தீங்கன்னா மிராக்கல் ஃப்ரூட். ஓகேங்களா? இது என்னடா தம்பி மிராக்கல் ஃப்ரூட்டுன்னீங்கன்னா இது பேர் வந்து மேஜிக்கல் ஃப்ரூட்டுன்னு கூட சொல்லுவாங்க, மிராக்கல் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது சாக்லேட் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக நல்லா நம்ம வந்து சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா ஆசா சாக்லேட் இருக்குல்ல, அது மாதிரி குட்டி குட்டியாக நிறைய காய்க்கும், ஃபுல்லாகவே காய்க்கும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது எல்லாமே ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட். ஏன்னா பார்த்தீங்கன்னா பிளான்ட்டோட ஹைட்டு கிட்டத்தட்ட நாலு அடி இருக்கும், என் ஹைட்டுக்கு இந்த மாதிரி இருக்கும். ஓகேங்க, பிளான்ட்டோட ஹைட் நல்லா பார்த்துக்காங்க. இது எல்லாமே ஃப்ளவரிங்கோட தான் இருக்குங்க. பாருங்களேன், எல்லாமே நல்லா பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா காய்கள் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு உருவாக. எல்லாமே இங்கே பாருங்களேன் சூப்பராக வந்திருக்கு. எல்லாமே காய்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பூக்கள் எடுத்து ரப்பாக காய்ச்சிருக்கு. இது ஸ்டெம்மெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு இங்கே பாருங்கள், மெச்சூரான ஸ்டெம். ஓகேங்களா? இந்த மாதிரி வாங்கி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா பிளான்டேஷன் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதத்துலேருந்தே நல்லா காய்கள் எடுக்கும். நல்லாவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் வளரும். ஒரு டெரஸ் கார்டனில் வைக்கணும்னா ஒரு பெஸ்ட்டான பிளான் சொல்லலாம். மிராக்கல் ஃப்ரூட்டில் ஈஸியாக எல்லாம் ஒரு கிளைமேட்டுக்கு வளரும். இது எந்த மாதிரி இடத்துல வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா டைரெக்டான சன்லைட்டில் போகிற இடம் தான். பட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆச்சு செமிஷேடு பிளேஸ் இருக்கணும். ஒரு நிழலான வர மாதிரி ஏரியாத்தில் வச்சிங்கன்னா சூப்பராக நல்லா க்ரோத் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிளான்டேஷன் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மந்த்ஸ்க்கு ஒன் சார்ஜ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டெருவோ தொழு உரங்கள் எதுனா ஒன்று கொடுத்தீங்கன்னா மட்டும் தான் நல்லா க்ரோத் இருக்கும். ஓகேங்களா? இது ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா ஒரு அந்த சத்து கொடுக்கும்போது தான் நல்லா ஃபாஸ்ட்டாக வளருது உங்களுக்கு பிளான்ட் ஹைட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரிஞ்சிருக்கு எந்த அளவுக்கு ஹைட் இருக்கும். பிளான்ட்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தரமாக எல்லாமே ஹைட்டுங்க. ஓகேங்களா? நல்லா பெஸ்ட்டான பிளான்ட் கிட்ட ஐம்பது பிளான்ட் கிட்ட வந்துருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு எல்லாமே நல்லாவே ஃப்ளவரிங் தான். எல்லாமே இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃப்ளவரிங். எதனா ஃப்ரூட் இருக்கான்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா காய்கறி தான் வந்திருக்கு. எல்லாமே எல்லாமே செடி நல்லா சூப்பராக இருக்குது, நல்லா பெஸ்ட்டாக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் வைக்கணும்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான வெரைட்டின்னு சொல்லலாம். அதுக்கான பார்த்தீங்கன்னா இந்த பழத்தோட டேஸ்ட் அந்த மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய சீடாக இருக்கும். மேலே இருக்கிற சதை தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இனிப்பாக இருக்கும். அது அந்த பழத்தை இந்த இந்த மிராக்கிள் ஃப்ரூட்டை சாப்பிட்டு நீங்கள் டூ ஹவர்ஸுக்கு த்ரீ ஹவர்ஸுக்கு எதை சாப்பிட்டாலும் இனிப்பாகவே இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் லெமன் இருக்கா நம்மக்கிட்ட, அது வாங்கி சாப்பிட்டா வந்து புளிப்பாக இருக்கும். ஆனால் இந்த மிராக்கிள் ஃப்ரூட்டை நீங்கள் சாப்பிட்டு அது சாப்பிட்டு பாருங்கள் எந்த லெவல் டேஸ்ட் இருக்கணும். ஓகே, ஏன்னா பார்த்தீங்கன்னா அப்படியே சேஞ்ச் ஆகும். ஓகே, ஆனால் ஒரு எலுமிச்சை பழம் ஆகுது, இல்லை வந்து பாகற்காய் ஆகுது, நீங்கள் ஒரு எது ஒரு கசப்பான ஒரு புளிப்பான எந்த பழமும் சாப்பிட்டாலும் ஒரு இனிப்பாக தரக்கூடிய பழம் தான் இந்த மிராக்கல் ஃப்ரூட். ஓகே, ஆனால் இது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட் நமக்கு இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட்னா ரொம்ப ரொம்ப பெனிஃபிட். ஏன்னா இப்போ சுகர் பேஷண்ட் இது சாப்பிட்டு நீங்கள் சா மாத்திரையோ ஆகுது, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பாகற்காய் ஜூஸ் ஆகுது, ஏதோ ஒரு கசப்பான பொருள் சாப்பிடணும்னு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ஒரு மெடிசன் வேல்யூ, ஆன்டிபயோட்டிக் இது மாதிரி நிறைய இருக்குது. ஓகேங்களா? அது நான் டிஸ்பிளே போடுறேன், நீங்கள் சைடில் பார்த்துக்கலாம். ஏன்னா நிறைய பெனிஃபிட் இருக்கனால தான் இந்த பழம் வந்து நான் வாங்கி வைக்கிறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது அந்த அளவுக்கு நல்லா ஒரு பெனிஃபிட்டாக உடம்புக்கு ஒரு ஹெல்த்தான ஒரு பழம் தான் சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா சாக்லேட் மாதிரி தான் இருக்கும். சின்ன குழந்தையிலேருந்து பெரியவர் வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம், எந்த ஒரு ஃபால்ட்டும் வராது. ஓகே, நாங்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. பிளான்ட் எல்லாமே எந்த அளவுக்கு இருக்கும். ஃப்ரூட்டோட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஃப்ரூட் வந்து பார்த்தீங்கன்னா சா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் நல்லா பெருசு பெருசாக வரும், கொத்து கொத்தாக நிறைய வரும். இந்த மாதிரி பெரிய செடி வாங்கும் போது ஐம்பது பழங்கள் நூறு பழங்கள் அந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? பெரிய பிளான்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட எங்கே பாருங்கள் ஃப்ரூட்டே இருக்குது. வாங்க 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 இங்கே வாங்க, இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் இருக்குது பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்குன்னு நல்லா ரெட்டு கலரில் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃப்ரூட்டு பார்க்குறதுக்கே அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்குன்னு பாருங்கள். இந்த பழத்தை அப்படியே அறுத்து அப்படியே சாப்பிட்டேன்னா போதும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பிளான்ட் ஹைட் எல்லாமே நல்லா மெச்சூராக இருக்குது. ஓகேங்களா? சூப்பரான தரமான மிராக்கிள் ஃப்ரூட் வேணுன்னா இதில் வந்து சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பெரிய சைஸு. நான் அடுத்த சைஸ் காட்டுறேன், அதுக்கான சைஸு காட்டுறேன். ஓகேங்களா? இப்போ வாங்க அடுத்த சைஸ் பார்க்க போகலாம். அடுத்த பிளான்ட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை அடி இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ரெண்டரை அடினோட மூணு அடியே இருக்குது, மூணு அடி இருக்கும். நல்லா பர புஷ்ஷியாக இருக்குது. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டேஜ், ஃப்ரூட்டிங் ஸ்டேஜுக்கு அடுத்த ஸ்டேஜ். ஓகேங்களா? அடுத்து கீழே ஸ்டேஜ். ஓகேங்களா? அடுத்த ஸ்டேஜ் இருக்குது. மூணு சைஸு காட்டுறேன். நம்மக்கிட்ட மூணு சைஸும் பார்த்தீங்கன்னா மூணு ரேட்டில் இருக்குது. நீங்கள் எது வேணுமோ புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இதுவும் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங் எல்லாமே ஸ்டார்ட் ஆகிருக்கும். நல்லா சூப்பராக இருக்குது. பிளான்ட் ஒன்று ரெண்டு இல்லைங்க, இது ஃபுல்லாகவே இருக்குது. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது நூறு பிளான்ட் கிட்ட நம்மக்கிட்ட இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் நேரடியாக வந்து வாங்கிக்கலாம், இல்லை ஆன்லைன் புக் பண்ணி வாங்கிக்கலாம். பெஸ்ட்டான பிளான்ட் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா பூக்கள் இருக்குது பாருங்கள். நிறைய பேர் வச்சிருப்பீங்க, தம்பி எனக்கு பூக்கள் எல்லாம் கொட்டி போச்சு, எனக்கு காயே வரலன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் ட்ரையாக விட்டு அப்போ தான் வந்து உரம் கொடுத்தீங்கன்னா மட்டும் தான் நல்லா காய் காய்க்கும். நிறைய பேர் வச்சிருப்பீங்க, உங்களுக்கு வந்து காய்கள் வச்சிருக்க தம்பி எனக்கு பூ தான் இருக்குது, ஒன்றுமே காய் வரலன்னு கேட்டிங்கன்னா இதுதான் கண்டிஷன். இதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா பிளான்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக தண்ணி விடாதீங்க, தண்ணி கொஞ்சம் ட்ரை பண்ணி விடுங்க. அப்புறம் ஆட்டு தொழு உரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் டு இல்லை ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிஷன் உரம் கொடுத்தீங்கன்னா போதும், நல்ல காய்கள் வைக்கும், நிறையா காய்கள் வைக்கும். ஓகேங்களா? வாங்க அடுத்த ஸ்டேஜ் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா அதிலே சின்ன பிளான்ட். ஓகேங்களா? பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டூ ஃபீட் ஹைட்டில் சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இருக்கும். கிட்டத்தட்ட ஒன்றரை அடி ரெண்டு அடின்னு வச்சுக்கலாம், தரமாக இருக்கும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மொட்டை மாடியில் வச்சுக்கலாம். இந்த மூணு டைப்பில் எந்த பிளான்ட் வாங்கினாலும் உங்களுக்கு நல்லா பொறுமையாக தான் க்ரோத் ஆகும். மிராக்கிள் ஃப்ரூட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் க்ரோத் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட ஒரு அடி வளர்னாவே மினிமம் ஆறு மாதம் ஆகும். ஓகேங்களா? ஒரு அடி ஒன்றரை அடி வளர்னா ஆறு மாதம் ஆகும். நல்லா பொறுமையாக நிறையவே காய் காய்க்கும். ஓகேங்களா? ஒரு மிராக்கல் மேஜிக்கல் ஃப்ரூட் வேணும்னு நினச்சி நம்மளோட ஃபாலோ பண்ணிக்கின்னு வாங்கிக்காங்க. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறதா பார்த்தீங்கன்னா சீத்தாப்பழ வெரைட்டியில் ஒன் ஆஃப் the Sita. ஓகேங்களா? சீத்தாப்பழத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா டைப்ஸ் ஆஃப் சீத்தா வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட இருக்குங்க. இதில் நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா அனுமன் சீத்தான்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ நார்மல் கோல்டன் சீத்தா மாதிரி வரக்கூடியது கொஞ்சம் நல்லா பெருசாக வரும், ஒரு தட்டையாக ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வரும். இதோட லீஃபை பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ப்ராடாக இருக்கும், நல்லா வந்து திக்னஸாக இருக்கும், நல்லா க்ரோத் இருக்கும். ஓகேங்களா? எல்லாமே பார்த்தீங்கன்னா பூக்களோட அவைலபிள் இருக்கு பாருங்க. எல்லாமே ஃப்ளவரிங் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது ஒரு பிளான்ட் ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நூறு இரநூறு பிளான்ட் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா பூக்கள் இருக்குது. பூக்களே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நல்லா வித்தியாசமாக அழகாக இருக்கும். இந்த பக்கம் வந்தாவே பார்த்தீங்கன்னா அந்த சீதாப்பழ வாசனை கும்முன்னு வரும். ஓகேங்களா? ஏன்னா பார்த்தா செடிகள் எல்லாமே ஃப்ளவரிங் ஆகிருக்கு. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் மொட்டை மாடியில் டெரஸ் கார்டன் வைக்கணும் கூட வச்சுக்கலாம், இல்லை நிலத்தில் வைக்கணும் கூட வச்சுக்கலாம். டைரெக்டான சன்லைட்டில் வச்சா மட்டும் தான் நல்லா க்ரோத் இருக்கும். சீத்தாப்பழத்துக்கெல்லாம் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பிளேஸில் தான் நல்லா வரும். நிறைய பேர் கேட்பாங்க, தம்பி இது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகமாக விட்டிங்கன்னா சீத்தாப்பழ வெரைட்டிஸ் எல்லாமே எல்லாம் கொட்டி போய் நல்லா குச்சி மாதிரி ஆகி காஞ்சி போயிடும். ஓகேங்களா? அதனால் சீத்தாப்பழ செடிகள் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற இடத்துல வைங்க. தண்ணி கொஞ்சம் மீடியமாக ட்ரை பண்ணி விட்டிங்கன்னா போதும், நல்லா ஃப்ளவரிங் வரும், நல்லா ஃப்ரூட்டோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இந்த அனுமன் சீதா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான டேஸ்ட். இதே மாதிரி நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ரெட் சீத்தா, நார்மல் சீத்தா, முள் சீத்தா, அட்டிமோய சீத்தா, செரிமோய, இந்த மாதிரி வெரைட்டிஸ் அடிக்கிட்டே போகலாம். இதில் ஒன் ஆஃப் the variety Sita. இது நல்லா ஒட்டு செடிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் பிளான்ட்டு. இங்கே பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இது நார்மல் அடியில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ராம் சீத்தாவில் ஒட்டு கட்டி இருப்பாங்க.
இது ஃபுல்லாகவே நம்ம அனுமன் சீதா. இந்த கிராஃப்டிங் வரைக்கும் நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு சூப்பராக க்ரோத் இருக்கும். நல்லா தலை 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 நல்லா சூப்பரான ஃப்ரெஷ்ஷாக நியூ ஸ்டாக் வந்துருக்கு. அனுமன் சீதா வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் குறை சொல்லவே முடியாதுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர் மார்க்கெட், அந்த கோல்டன் சீதா, அனுமன் சீதா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வரக்கூடிய ஒரு வெரைட்டி தான். ஒரு பெஸ்ட்டான வெரைட்டின்னு சொல்லலாம். ஓகேங்களா? வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததான் பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா லங்காட். ஓகே, ஆனால் லங்காட் ஃப்ரூட்லாம் நிறைய பேர் நீங்கள் கேள்விப்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி. இது பழத்தை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா எல்லோ கலரில் நல்லா ஆரஞ்சு கலரில் வரும். முல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விதை இருக்கும். ஓகேங்களா? மேலே கலர் சதை ஃபுல்லாக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்வீட்டஸ்ட் வெரைட்டின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் ஒன்றும் சாப்பிட்டது இல்லைங்க. ஓகே, எந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ நார்மலாக வந்து ஸ்வீட் இருக்குன்னா அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்காது. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். மேக்ஸிமம் குழந்தைங்களுக்கு நிறைய பிடிக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒட்டு செடிகள், தரமான வந்து கிராஃப்டிங் பிளான்ட். இங்கே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்குங்க பாருங்கள். இங்கே ஒட்டு கட்டியிருக்காங்களா, இங்கே பாருங்கள் கிராஃப்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். சூப்பராக வளரும். இது பிளான்டேஷன் பண்ணதுலேருந்து மினிமம் பார்த்தீங்கன்னா ஒன் இயருக்குள்ளேயே உங்களுக்கு வந்து ஈல்டிங் வரும். இது எந்த மாதிரி இடத்துல வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா வெயிலும் நிழலும் கலந்த மாதிரி பிளேஸில் தான் வரும். செமி ஷேடு பிளேஸில் வைக்கும் போது தான் நல்லா க்ரோத் ஆகும். இதுக்கும் பார்த்தீங்கன்னா அதிகமாக தண்ணி விடக்கூடாது, ட்ரையாக கரெக்டாக. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிலத்தில் வந்து ஈரப்பதம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை ஆகும். அப்போ தண்ணி விட்டிங்கன்னா தான் பசிக்க பசிக்க விட்டால் தான் நல்லா வளரும். ஓகேங்களா? அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லங்கோட் செடி. இது வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் டெரஸ் கார்டனில் வைக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா டெரஸ் கார்டனில் ஒரு சிக்ஸ்டீன் இன்ச் பாட்டோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி இன்ச் பாட்டோ இல்லை ட்ரம்மோ வச்சிங்கன்னா போதும், மொட்டை மாடியில் காய்க்கும். கிராஃப்டட் பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா கூக்கியாக உங்களுக்கு காய்க்கும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், ஒரு ரெண்டு பிளான்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிருக்கு பாருங்கள். இதெல்லாமே ஃப்ளவரிங் தான். இங்கே பாருங்கள், இதெல்லாம் அளவுக்கு ஃப்ளவரிங் இருக்குன்னு. இங்கே பாருங்கள் ஃப்ளவரிங் இருக்குது. இது இலையெல்லாம் தம்பி தானேப்பா இது மாதிரி கருகுன்னு அனுப்பியிருக்குன்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் மேக்ஸிமம் இலையெல்லாம் கருகி தான் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அசாம் வெரைட்டி. ஓகே, ஆனால் அசாம் வெரைட்டினால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெயில் அங்கேருந்து வரும்போதே எங்களுக்கு வந்து இலையெல்லாம் கருகி தான் வரும். உங்களுக்கு பிளான்டேஷன் பண்ண பிளான வந்து பார்த்தீங்கன்னா இலையெல்லாம் லீஃப் ட்ராப் ஆகி புது லீஃப் வரும்போது தான் சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங் தான். எல்லாமே பூக்கள் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு, அருமையாக இருக்குது. பூக்கள் பார்க்குறதுக்கே வித்தியாசமாக நல்லாயிருக்கும். ஓகேங்களா? பழத்தோட டேஸ்ட் அருமையாக இருக்கும். இந்த பிளான்ட்டெல்லாம் வேணும்னு நினச்சா நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளான்ட் நியூ ஸ்டாக் வந்துருக்கு. கிட்டத்தட்ட மூணு அடி நாலு அடியில் இருக்குது. வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்க. ஓகேங்களா? வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா மில்க் ஃப்ரூட். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பால் பழம்னு சொல்லுவாங்க. இந்த மில்க் ஃப்ரூட்டை பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி கிராஃப்டட் பிளான்ட் மட்டும் தான். ஓகே, நான் தெளிவாக சொல்லுவேன். ஒவ்வொரு வீடியோவில் ஒவ்வொரு செடியும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தெளிவாக நாங்கள் என்னோடய கேட்லாக்லேயும் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா விதை மூலியமாக வாங்குற செடி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட five to six six years ஆகலாம். ஓகேங்களா? ஒரு நாலு டு அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து ஈல்டிங் ஸ்டார்ட் ஆகும். ஆனால் கிராஃப்டட் பிளான்ட் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு minimum one year one and half இயர்ஸ்லேயே வந்து ஈல்டிங் ஸ்டார்ட் ஆகிரும். ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம ஊர் வெயிலுக்கு காலமான வெயிலுக்கு தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும். வெயில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலையெல்லாம் வட்ட வட்டமாக கருகி கூட கொட்டி அப்புறம் நியூ லீஃப் வரலாம், சூப்பராக காய்க்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட்டுங்க. பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்குங்க பாருங்கள், ஒட்டு கட்டி இருக்கிறது பாருங்கள், எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக கட்டி இருக்குங்கன்னு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதில் வந்து டூ டைப்ஸ் ஆஃப் கலர்ஸ் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர், இன்னொன்று பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரு. இந்த ரெண்டு கலரும் வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இளநீ இருக்கிறவங்க நம்ம இளநியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பால் கலந்து சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த தோசை பதத்தில் அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். டேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் குறை சொல்ல முடியாது, ஒரு டிஃப்ரெண்டான டேஸ்ட். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன செடியெலாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா பெரிய மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா இலையெல்லாம் கம்மியாக இருக்கும். இங்கே பாருங்கள், எல்லாமே ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகிருக்கு.
இங்கே பாருங்கள், இங்கே இங்கெல்லாம் பாருங்கள், இலைக்கு இலைக்கு ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு மூணு டைம் ரெண்டு டைம் ஃப்ளவரிங் கொட்டினா கூட அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காய்கள் வைக்க ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இது எல்லாத்தையும் பாருங்கள். இந்த பிளான்ட்டோட ஹைட்டை பாருங்கள், கிட்டத்தட்ட சின்னதாக தான் இருக்கும். ஆனால் ஃப்ளவரிங் எல்லாமே இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லீஃபே வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும், மற்ற லீஃப் மாதிரி இருக்காது. மேலே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா க்ரீனிஷாக இருக்கும், அடியில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சில்வர் கோட்டிங் மாதிரி இருக்கும். ஒரு பார்க்குறதுக்கு லுக்கு அட்ராக்ஷனாக இருக்கும். இது வீட்டான வளர்க்கலாமான்னு கேட்டிங்கன்னா வீட்டான வளர்க்கலாங்க. இது வந்து ஒரு பத்தடி வளரும். நீங்கள் வந்து ஒரு மொட்டை மாடியில் வைக்கலாம் கூட ஒரு ஒரு பதினாறு இன்ச் பாட்டு, அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி இன்ச் பாட்டு. இல்லை நீங்கள் வளர வளர தான் பெருசு மாற்றணும். ஒரு ட்ரம்மில் கூட வச்சு வளர்த்துக்கலாம். நல்லா ஒரு புதர் டைப்பில் வளரும், நல்லா காய்களை கேட்கும். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா குறை சொல்ல முடியாது. ஏன்னா நாங்கள் தொட்டியில் வச்சுருக்கோம், தொட்டியில் எப்படி காய் காய்ச்சிருக்கோம் அது இப்போ நான் காட்டுறேன். ஓகே, ஏன்னா இதெல்லாமே பிளான்ட்டோட ஹைட் எல்லாமே பார்த்துக்காங்க. இந்த மாதிரி பிளான்ட்ஸாக அனுப்புவோம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன பிளான்ட்டாகவும் இருக்கலாம், இந்த பிளான்ட்டாகவும் இருக்கலாம், இந்த பிளான்ட்டாகவும் இருக்கலாம். ஓகேங்களா? எது நாங்கள் பெஸ்ட்டாக அப்போ படுதோ அந்த பிளான்ட்டை நாங்கள் சூஸ் பண்ணி அனுப்புவோங்க. நிறைய பேர் ஃப்ளவரிங்கோட கேட்பாங்க. ஃப்ளவரிங்கோட அனுப்பும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டியாக இருக்கும். ஓகே, ஏன்னா தெளிவாக பார்த்துக்காங்க. உங்களுக்கு இலையெல்லாம் ட்ராப் பண்ண மாதிரி இருக்கும், குச்சி குச்சியாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. பாருங்களேன், தெளிவாக பார்த்துக்கோங்க. பாருங்க, நல்லா டார்க் கலரில் இருக்குது. ஓகேண்ணா? இதில் பார்த்தீங்கன்னா உங்கள் இலையை பாருங்கள், இந்த அளவுக்கு டார்க் கலர் இருக்குது. இது நீங்கள் ஃபஸ்ட்டு இடத்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா செமி ஷேடோ பிளேஸில் வைங்க. நானும் வெயிலும் கலந்த மாதிரி இடத்துல வைங்க. டைரெக்டான சன்லைட்டில் வச்சாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இலையெல்லாம் கருகி கொட்டி சூப்பராக காய்கள் வரக்கூடிய தான் இந்த மில்க் ஃப்ரூட்டு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஓகே, ஆனால் வீடியோ போடுங்க மில்க் ஃப்ரூட்டை பற்றினு. இப்போ மில்க் ஃப்ரூட்டை பற்றி போட்டாச்சு. வாங்க அடுத்து இது மில்க் ஃப்ரூட் எந்த மாதிரி தொட்டியில் வளர்க்க எப்படி காய்கள் வச்சுன்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறதான் பார்த்தீங்கன்னா அதே மில்க் ஃப்ரூட் பிளான்ட் தான். இது வந்து பிளான்டேஷன் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மந்த்து ஒன் இயர் கூட ஆகலாம். ஓகே, நான் பிளான்டேஷன் பார்த்தீங்கன்னா தொட்டியில் தான் போட்டிருக்கேன். இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் ஸ்டெம்மு. இங்கே பாருங்கள், ஒட்டு கட்டி இருக்காங்க. ஓகேங்களா? ஒட்டுக்கட்டிலேருந்து நல்லா பார்த்தீங்கன்னா பிரான்ச் ஆகி நல்லா வளர்ந்துருக்கு. ஏன்னா குட்டி பிளான்ட் தான் போட்டது. எல்லாமே பூக்கள் எடுத்துருக்கு பாருங்கள், எல்லாமே ஃப்ளவரிங். இங்கே பாருங்களேன், எல்லாமே ஃப்ளவரிங். ஓகே, ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு காய்கள் இருந்துச்சுங்க. யாரோ ஒருத்தர் வந்தாங்க, அவங்க அப்படியே பட்டுன்னு பிடுங்கிட்டாங்க. ஓகே, ஆனால் அது காயாக பழமாக எதுனே தெரில. நல்லா க்ரீன் கலரில் எவ்வளோ சைஸ் இருந்துச்சு, நல்லா பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்குது. பழத்தோட டேஸ்ட்டே நானே சாப்பிடணும் ரொம்ப ரொம்ப ஆசையாக இருந்தேன். ஆனால் பட் வந்து பழம் வரல. இந்த டைமாச்சும் ஃப்ரூட் வருமானு பார்க்கலாம். ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங் எல்லாமே எடுத்திருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா டைரெக்டான ஓப்பன் சன்லைட்டில் தான் வச்சிருக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஒரு செடிகள் இந்த மாதிரி வைக்கும்போது இது எல்லாமே ஓப்பன் சன்லைட்டில் தான் வச்சிருக்குங்க. ஓகே, ஆனால் இது நல்லா சூப்பராக வளருது. இந்த மாதிரி எல்லாம் இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வச்சிருப்பீங்க, தம்பி எல்லாம் இந்த மாதிரி வந்து கருப்பு கருப்பாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா இலையெல்லாம் ட்ராப் ஆகி தான் அந்த மாதிரி நியூ லீஃப் வரும்போது எல்லாமே ஃப்ரூட்டிங் ஃப்ளவரிங் எல்லாமே வரும். ஓகேங்களா? இப்போ கிட்டத்தட்ட ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் தான் நான் வச்சிருக்கேன். ஓகேங்களா? சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நான் பெரிய பெரிய பிளான்ட்ஸாக வச்சு நான் அதை சேல்ஸ் பண்ணிட்டேங்க. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது இந்த பிளான்ட்டு. இந்த மில்க் ஃப்ரூட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் மொட்டை மாடியில் ஈஸியாக வச்சு வளர்த்துக்கலாம், நிலத்தில் வச்சு வளர்த்துக்கலாம், டைரெக்டான சன்லைட்டில் வச்சு வளர்த்துக்கலாம். நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வரக்கூடிய வெரைட்டி தான். ஓகேங்களா? இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்துருக்கலாம். ஏன்னா உரம் போகிறீங்க தம்பி அப்படி நீங்கள் உங்களுக்கு மட்டும் ஃப்ளவரிங் வருதுன்னா நாங்கள் ஆட்டு எருவு, மாட்டு எருவு, டிஏபி உரம் இந்த மாதிரி ஏதோ ஒரு மரம் கண்டினியூஸாக கொடுத்துட்டே இருப்போங்க. பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் சூப்பராக நம்மக்கிட்ட நியூ ஆன் ஸ்டாக் வந்திருக்கு. புக் பண்ணுறா புக் பண்ணிக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே நான் காட்டுறேன். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ரெயின் ஃபாரஸ்ட் பிளான். ஓகேங்களா? எந்த அளவுக்கு பூக்கள் எடுத்திருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம்.
இங்கே பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்குது, எந்த அளவுக்கு ஹைட் இருக்குன்னு பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தொட்டியில் போட்டு வச்சு கிட்டத்தட்ட one year one and half two years ஆன பிளான்ட். ஓகே, ஆனால் ரெண்டு வருஷம் பிளான்ட்டு எந்த அளவுக்கு ஃப்ளவரிங் எடுத்துருக்கு பாருங்கள் ஃபுல்லாக. ஓகே, ஆனால் இது காய்கள் வைக்கும். இதே மாதிரி செடார்பை செரி, ஸ்ப்ரிங் கோவா, இது வந்து பார்த்தீங்கன்னா பேரிக்கா, பேரிக்காலாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். இது டைரெக்டான சன்லைட் தான் வச்சுருக்கேன். எல்லாமே நம்ம பராமரிப்பு போகிறது தான். அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், இது வந்து ரூபி லாங்கன். ஓகே, ஆனால் ரூபி லாங்கன் ஒன்று பார்த்தீங்கன்னா நல்லா காயை பாருங்கள், ரெட் கலரில் இருக்குது பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. சும்மா ஸ்டாப் டக்கரான வெரைட்டி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த லாங்கன்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பே கிடையாது. இங்கே பாருங்கள் ஃப்ளவரிங் வந்திருக்கு, எந்த அளவுக்கு ஃப்ளவரிங் வந்திருக்கு மாதிரி கலரை பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா எக் ஃப்ரூட், முட்டை பழம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுவும் ஃப்ளவரிங் வர ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து வாங்க இங்கே போகலாம். பார்போடா செடியில் ஸ்வீட். ஓகேங்களா, ஸ்வீட் வெரைட்டி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு காய் வச்சிருக்குன்னு பாருங்கள். ஓகேங்களா, ஒன்று இங்கே பாருங்கள், இங்கே ரெண்டு. இதெல்லாமே வந்து தொட்டியில் தான் இருக்குது. ஒரு சிக்ஸ்டீன் இன்ச்சு பா பாட்டில் தான் இருக்குது. எந்த அளவுக்கு ஃப்ரூட் இருக்குன்னு பாருங்கள். இதோட டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி சொல்கிறது, நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ப மாட்டாங்க. நான் அறுத்துட்டேன். கலர் சைஸ் பார்த்தா பார்போடா செடி மாதிரி புளிப்பான செடி மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்வீட் தாங்க. இது வந்து புளிப்பே கிடையாது. நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா புளிப்பு இருக்குது, இனிப்பு ஸ்வீட் வெரைட்டி இருக்குது. ஆனால் நம்மளோட கேட்லாகில் ஸ்வீட் ஊட்டி செரின்னு இருக்குது பாருங்க, அதுதான் ஸ்வீட்டான வெரைட்டி. ஓகேங்களா, இப்போ பாரு சாப்பிட்றான். என்ன ஸ்வீட்டுங்க, நம்மக்கிட்ட வாங்கினவங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ஸ்வீட் இருந்துச்சுன்னு. ஓகேங்களா, இங்கே எல்லாமே இருக்குது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஃபோர் சீசன் லாங்கன். ஓகேங்களா, எந்த அளவுக்கு பாருங்கள் புதராட்டம் வளர்ந்துருக்குன்னு. எல்லாமே ரியோ கிராண்டி செரி. அங்கே பார்த்தீங்கன்னா ஜாம்பக்காயெல்லாம் காய்ச்சி காய்ச்சிருக்கு. வாங்க, இது பாருங்கள் சாத்துக்குடி, நாக்பூர் சாத்துக்குடி பாருங்கள், தொட்டிலே காய் காய்ச்சிருக்கு. ஓகேங்களா, அடுத்து பார்த்தீங்கன்னா பிளாக் சப்போட்டா. இங்கே வாங்க, நிறைய பேர் நம்ம ஊருக்கு தம்பி பிளாக் சப்போட்டாலாம் வருமா அப்படின்னு கேட்பாங்க. இங்கே பாருங்கள் பூ எடுத்துருக்கு பாருங்கள், ஃபுல்லாக ஃப்ளவரிங் ஆச்சுங்க. இதில் வந்து சத்து பத்தல, தொட்டி வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக மாற்றணும். ஏன்னா வந்து சிக்ஸ்டீன் இன்ச் பாட்டில் இந்த அளவுக்கு தடிமனாக வளர்ந்துருக்கு ஒட்டு செடி, தரமான செடி. அதே மாதிரி நம்ம கொடுத்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் சப்போட்டா வந்து பார்த்தீங்கன்னா காய்கள் வந்துருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா நாங்கள் அடுத்த வீடியோவில் காட்டுறோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துலேருந்து ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் நம்மளோட தருமபுரி மாவட்டத்தில் என்ன பெருசு பெருசாக நம்ம பிளாக் சப்போட்டா காய்ச்சிருக்கு. ஓகேங்களா, அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கேட்டிமன். இங்கே பாருங்கள் எவ்வளோ காய்கள் இருக்குன்னு எல்லாமே தொட்டியில் தான் வச்சுருக்குங்க. பாருங்கள் ஃப்ளவரிங்கு ஃப்ரூட்டிங் எல்லாமே பாருங்கள். இங்கே பாருங்கள் கொத்து அங்கே காய்ச்சிருக்கு பாருங்கள் மேலெல்லாம். இது மேக்ஸிமம் நல்லா காற்றுனாலே மேக்ஸிமம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொட்டி போயிடுது. ஸ்வீட் கேட்டிமன். ஓகே, ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல் சீசன் வெரைட்டி தான். டேஸ்ட் வைஸில் சூப்பராக இருக்கும், சாஃப்டாக இருக்குங்க. மேலே தோல் வந்து பார்த்தீங்கன்னா மெதுவாக இருக்கும், உள்ள பழம் நார் சத்து கம்மி, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா, அடுத்து பார்த்தீங்கன்னா ஜாம்பக்காய். இங்கே பாருங்களேன் வேறு லெவலில் காய்ச்சிருக்குங்க. நானே இப்போ தான் வந்தேன். இது பார்த்தீங்கன்னா அட்டிமொயசி தான். இதுவும் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங் ஆகிருக்கு, எல்லாமே ஃப்ரூட்டிங் ஆகிருக்கு. இங்கே பாருங்களே எந்த அளவுக்கு இருக்கு, கீழே ஃபுல்லாக கொட்டி கிடக்குதுங்க. நானே பார்க்கலைங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ம் செம்ம டேஸ்ட்டுங்க, நிஜமாகவே வேறு லெவல். இங்கே பாருங்கள், இதுதான் ஜாம்பக்காய் ஃப்ரூட்டு. இந்த மாதிரி கொத்து கொத்தாக நிறைய காய்க்கும். ஆனால் செடி நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இல்லைங்க. வரும்போது நீங்கள் இது கண்டிப்பாக வாங்கிக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நல்லா கொத்து கொத்தாக காய்க்கும். நீங்கள் குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு டிஃபன் பாக்ஸ்லேயே இல்லை பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் பாக்ஸ்லேயே போட்டு கொடுத்தா அருமையாக இருக்கும். ஓகேங்களா? அந்தளவுக்கு கொத்து கொத்தாக காய்க்கக்கூடிய வெரைட்டி. அங்கே பாருங்கள், எல்லாமே ஃப்ரூட். இங்கே பாருங்கள், கீழெல்லாம் எவ்வளோ கொட்டி இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், அணிலாம் வந்து சாப்பிட்டு போயிருக்கு. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், கீழே ஒரு முப்பது ஐம்பது காய் இருக்குங்க. ம் இங்கே பாருங்கள், இங்கேயும் பாருங்கள், இங்கே பாருங்கள், வேறு லெவல், வேறு லெவல் இருக்குங்க. சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா ஜாம்பக்காய். நிறையவே காய்க்கும், உங்களுக்கு குட்டி குட்டியாக காய்க்கும். ஓகேங்களா? இந்த வெரைட்டி இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எக்ஸாட்டிக் ஃப்ரூட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளைமேட்டுக்கு வருமா நிறைய பேர் கேட்பீங்க. எல்லாமே நம்ம ஊர் கிளைமேட் வரக்கூடிய இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நான் காட்டியிருப்பேன். பிளாக் சப்போட்டா வருது, ஸ்வீட் காட்டிமன் வருது, இது பார்த்தீங்கன்னா ரியோ காண்டி செரி. ஓகேங்களா? செரி ஆஃப் ரியோ காண்டி, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா? உங்களுக்கு எல்லாமே நான் லைனாக காட்டுறேன். இந்த மாதிரி எல்லாம் வெரைட்டிஸ் எல்லாம் வேணும்னு நினச்சி நம்ம நர்சரிக்கு நேரடியாக வந்து வாங்கிக்கலாம், ஆன்லைனில் புக் பண்ணி வாங்கிக்கலாம். தம்பி இதெல்லாம் இப்போ காட்டினி பெரிய பெரிய பிளான்ஸ் இதெல்லாம் கொடுப்பீங்களான்னு கேட்டிங்கன்னா இது வந்து மதர் பிளான்ஸ். இப்போ வந்து நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு வருதா நிறைய பேர் கேட்பீங்க. நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு வருதா? ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பிளான்ட்டோட குவாலிட்டி அந்த அளவுக்கு பார்த்துக்கலாம் நீங்கள். ஓகேங்களா? எந்த அளவுக்கு இருக்குன்னு மெயினாக அதுதாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்தடுத்த வீடியோ நிறையா கலெக்ஷனோட சந்திக்கலாம். இந்த மாதிரிலாம் உங்களுக்கு பெரிய பெரிய பிளான்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து முன்னாடியே ஆர்டர் பண்ணி நாங்கள் பெரிய பிளான்ஸ் கொண்டு வந்து தருவோங்க. சின்ன பிளான்ட் வேணாலும் புக் பண்ணிக்கலாம், ஆன்லைனில் வாங்கிக்கலாம், நேரடியாக வாங்கிக்கலாம். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Thank you to உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கதிர்வேல்.